மாப்பிள்ள வராரு. தங்க சரிகையில் அங்க சொலிக்கிட ரத்தின வைரமும் மின்னி துளங்கிட மாப்பிள்ள வராரு, சிங்கார மாப்பிள்ள வராரு, மாப்பிள்ள வராரு, சிங்கார மாப்பிள்ள வராரு.
உட்காருங்க உட்காருங்க. ஒன்றும் அவசரப்படாது, பொண்ணு உனக்கு தான்.
மாப்பிள்ள வா வா உக்காரு. நல்லா இருக்கிறியா? ஐயர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருந்துட்டு இருக்கட்டிமா, பேச இருக்கல
மாப்பிள்ளைய பார்த்த மயக்கத்துல உன்னைய மறந்துட்டேன்.
பாருங்க.
ஆமா.
சத்தா நாழி ஆறுது.
ஆ, சரி.
ஏன்னா இந்த மாதிரியான கல்யாணத்துக்குலாம் பேசா என்னதான் கூப்பிடுவா போங்க.
சொல்லுது.
தாம்பளை தட்டு எங்கடிமா கொண்டு வா.
ஏமா தாம்பளத்தை கேட்கணும். ஐயரே, இது கொஞ்சம் முன்ன பின்ன அவசர அவசரமா செய்யுத, மந்திரத்தை குறை வைக்காத சீக்கிரம்.
பூஜை சாமான்லாம் கொண்டு வந்துட்டேனோ?
எல்லாம் இருக்குது பாரு கரெக்டா.
எல்லாம் ரெடி ஆகுது பாருங்க.
சரிடா, அந்த நெய்யை கொண்டு வாங்க. நெய் நெய் சீக்கிரம் கொண்டு வாங்க.
நெய்யா? மந்திரத்தை சொல்லி நெய்யா
ஓம் கலசத்துல போடுற அபி, அவசரப்படாதே. உண்மையா ஏன் இவ்வளவு அவசரப்பட்டு இருக்கேன்?
வா மச்சான், கல்யாணத்துக்கு வரவங்கள கூப்பிடு. அட வாங்கடா,
ஓம் பூஷாய ராகவேந்திராயக சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாயக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மாவட்ட சமூக நல அலுவலகம் அலுவலக அம்மா வாழ்க.
கல்யாணத்துக்கு வந்து சாப்பிட்டு போ.
ஓம் சிங்காரக ஓம் தொண்டு நிறுவன நமக. ஓம் பெண் குழந்தைகளை காப்போமாக. ஓம் பூஷா ராகவேந்திர சுவாஹா. ஆழி ஆவறது.
சரிங்க,
இதே மாதிரி கல்யாணம் என்ன விட்டு அந்த லோகத்துல வேற யாரும் இல்ல.
அது உண்மைதான்.
இன்னும் மூணு கல்யாணம் நடத்தி வைக்கணும்.
சரி,
சீக்கிரம் பொண்ணு அழைச்சிட்டு வாங்க.
நான் போங்க.
நாழி ஆகுறதா என்ன? சீக்கிரம் வாங்க. ஓம் பூஷா ராகவேந்திராயக சத்ய தர்ம ரதேச பஜாம் கல்ப. ஏண்டிமா பெரியவாக்கெல்லாம் நல்லா நமஸ்காரம் பண்ணிட்டு உட்காருங்க. புரியுதா என்ன? ஆ உட்காருங்க. நல்லா குத்தகால விட்டு உட்காருங்க. ஆ நல்லா கலசத்துல போடுறோம். அந்த காலம் மடக்கடிமா, அந்த கால கீழே வைங்க, அது மேல தூக்குவா. ஏய் அம்பி, செத்த பொறுமையா இருடா. ஓம் பூஷாய ராகவேந்திராயக சத்யதர்ம ரதேச பஜதாம் கல்ப விருட்சः நமாம் காமதேனுவே சகிஷ மாதோ விகனச சாஹ.
என்னடி இந்த நேரத்துல அம்மான்ற?
அம்மா, என் ஃப்ரெண்டுங்க வரேன்னாங்களா?
சரி,
இன்னும் வரலம்மா. அதை என்னன்னு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேம்மா.
போன என்கிட்ட இல்ல, உங்க அப்பா கிட்ட தான் வாங்கி பண்ணு போ.
சரிம்மா.
போன பாரு, சார்ஜ் போற டவுனுக்காரங்கிட்ட கொடுத்துரு, வாங்கி போ. இங்க டவரும் கிடைக்காது, அங்க முன்னாடி போ.
எங்க பள்ளிக்கூடத்துல எங்க மிஸ்ஸு பெண் குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனைனா பத்து ஒன்பது எட்டுக்கு வந்து ஃபோன் பண்ண சொன்னாங்க. நம்ம இப்போ ஃபோன் பண்ண வேண்டியதுதான். ஹலோ சார், பத்து ஒன்பது எட்டாங்க சார்.
ஹலோ, ஆமாம்மா, நீங்கள் யார் பேசுறது?
சார், நான் தர்மபுரியிலேருந்து சுந்தரி பேசுகிறேன் சார்.
சொல்லுமா, என்னம்மா விஷயம்?
சார் சார் எங்கள் அப்பா அம்மா எனக்கு கட்டாய கல்யாணம் பண்ணுறாங்க சார்.
ஆ, எத்தனாவதும்மா படிக்கிற?
சார், நான் ஒன்பதாம் வகுப்பு தான் சார் படிக்கிறேன்.
அப்படியாம்மா,
ஆமாம் சார், நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் எங்கள் அப்பா அம்மா ப படிக்கக்கூடாது, நீ கல்யாணம் தான் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க சார்.
சரி சரி. சரிம்மா சரிம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் எப்பவும் போல் ஸ்கூலுக்கு போங்க.
நான் வந்து அந்த சரியான நேரத்துக்கு வந்து உங்களை காப்பாத்துறேன்.
சரி.
சரியாம்மா?
ஆ சரிங்க சார், எப்படியாவது வந்து காப்பாத்துங்க சார்.
ஏமா டைம் ஆகுது, சீக்கிரம் வா.
சரி சரி.
ஆ சரிப்பா வந்து.
சரி, கிஃப்ட் எடுத்துன்னு வராங்களா உன் ஃப்ரெண்டுங்க?
அப்பா ரெண்டு கிஃப்ட் எடுத்துன்னு வராங்களா?
சரி சரி.
ஓம் சத்ததப நரேஷ ஏண்டிமா நாடி ஆவறது செத்த பொறுங்க. என்ன நோக்கு? நல்ல நேரம் முடிக்கிறதுக்கு இந்த சட்டக்காரன் தான் இருக்கிறது. இதெல்லாம் பெரியவ கட்டெல்லாம் கொடுத்து நல்ல பேச ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. ஓம் கற்பக விரக்ஷாய ஓம் சமூக பாதுகாப்பு நலத்துறை நமக. ஓம் மகளிர் உரிமைத்துறை நமக. ஓம் மாவட்ட சமூக நல அலுவலகம் நமக. ஓம் தருமபுரி மாவட்ட நமக. ஓம் மாவட்ட மகளிர் அதிகார மையம் ஒருங்கிணைந்த சேவை மையம் தருமபுரி மாவட்ட சாஹ. ஓம் கற்பக விரக்ஷாய வனோபலக சாஹ.
ஐயரே, யமகண்டம் முடியறதுக்குள்ள சீக்கிரம் தாலி ஆ
சீக்கிரம் முடிச்சிடலாம் மாட்டோம். கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல மாங்கல்ய தந்துனா நேர மம ஹேதுனா சத்யா.
ஏ, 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 நிறுத்தியா? ஏ, வேண்டாம்.
சத்த நிறுத்துங்க, சத்த நிறுத்துங்க சொல்லிட்டு இருக்கேன் இல்லையோ?
யோ
நல்ல காரியம் நடந்துட்டு இருக்கச்சே, இப்படி அபிஷேகமா வந்து பேசுறேன், இது நோக்கிய நியாயமா படுறோம்.
யோ, ஐயரே, பயப்படுங்க.
ஆமா ஆமா.
அவரை பிடிச்சி நிறுத்து.
ஏமா, எனக்கும் சொந்தக்காரர் போலீஸ்காரர் யாரும் கிடையாது.
ஏயா? இல்ல.
உங்க குடும்பத்துல யாரும் போலீஸ்காரர் இல்ல.
நிஜமாதான்.
பாத்தியா, தருமபுரி போலீஸ்காரர் நல்லவங்க காட்டுங்க, பத்திரிக்கை வைக்காதே வந்துக்கிறாங்க.
ஆமாயா.
ஐயா வந்ததை வந்தீங்க,
ஐயா வாங்க.
ஆ,
இருந்து இருந்து சாப்பிட்டு போங்க.
ஆ
இருந்து விருந்து கொடுத்துட்டு தான் போவேன். சரியா?
ஐயா,
ஆமா, வாங்க. இங்க பெண்ணோட பெத்தவங்க யாரு?
நாங்க தாங்க ஐயா பொண்ணோட அப்பா அம்மா.
அப்படியா?
என் வயதை கிட்ட ஏதோ சொல்ல வர்றாரு சாரு.
இங்க பாருங்க. ஆமா, இந்த பொண்ணுக்கு என்ன வயசாகுது?
ஐயா, ஆடிக்கும் ஆவினி வந்தா நெசமாலுமே பத்தொன்பது வயசுங்க ஐயா.
ஆ, பொய் சொல்லாதம்மா.
நிஜமாதாங்க ஐயா.
ஏமா, ஏற்கனவே நாங்க எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வந்திருக்கிறோம். ஆ, பொய் சொல்லாத. ஏற்கனவே டிவிலையும் பேப்பர்லயும் நியூஸ்லயும் வந்து அதாவது சொல்லிட்டு தான் இருக்காங்க, பெண்ணின் திருமண வயது பத்தொன்பது, ஆணின் திருமண வயது இருபத்தி ஒண்ணு முடியணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஆனா ஆ,
ஏன் சார், ஒரு பெத்த பிள்ளைக்கு அப்பா அம்மா கல்யாணம் பண்றது தப்பா?
ஆ, ஏமா, நீ ஒரு பொம்பளை தானே?
ஆமாங்க ஐயா.
பொம்பளைன்னா என்ன பிள்ளை வைக்கிற மெஷின் நினைச்சிட்டீங்களா? ஆ, இந்த சின்ன வயசுல அதை கல்யாணம் பண்றதுனால ஆ, எவ்வளவு இன்னல்கள் அந்த பொண்ணு சந்திக்குது தெரியுமா? ஆ,
ஐயா, அதை மீட்டு நாங்க கல்யாணம் பண்ணிட்டு என்னங்க ஐயா பண்ணுவீங்க?
அப்படி மீறிட்டு நீங்க கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்குவாங்க.
பகவானே, இது என்ன கொடுமையா இருக்கிறது?
அது யாரா இருக்குங்க ஐயா?
அம்மா, குழந்தை தொழில், அதாவது குழந்தை திருமண தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் படி, அதாவது எந்த ஒரு குழந்தைக்கு சின்ன பெண்ணுக்கு திருமணம் செய்யக்கூடாது. அப்படி மீறி செஞ்சோம் அப்படின்னா அந்த பெண்ணை பெத்தவங்க, அந்த மாப்பிள்ளைய பெத்தவங்க, ஐயரு, பந்தல் வச்சவங்க, அதுக்கப்புறம் மண்டபம் வாடகைக்கு விட்டவங்க, மேளம் கட்டினவங்க, சமையல் செஞ்சவங்க, இந்த கல்யாணத்துக்கு வந்து மொய் வச்சு விருந்து சாப்பிட்டாங்கல்ல,
யாரெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணாலும் அவளெல்லாம் விட்டு போடு.
மொத்த பேருக்கும் ரெண்டு வருஷம் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்குவாங்க. ஆ,
நீங்க அந்தாண்ட பேசுங்க, எனக்கு நேரம் ஆகுது. நான் தாலி கட்டி
கான்ஸ்டபிள், அவனை புடிச்சு முதல்ல போடு.
ஐயா ஐயா ஐயா, நாங்க கல்யாணம் பண்ண மாட்டோங்க ஐயா.
ஆ.
ஏன்னா சின்ன வயசுல கல்யாணம் பண்ணா இம்முட்டு பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டீங்க.
சரி.
ஏயா நம்ம கல்யாணம் பண்றதுல சொல்லி அனுப்பி அவங்கள.
ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ. ஆ.
இதுக்கு மேல நாங்கள் ஆத்த கண்டமா அழகிற கண்டமா ஏதோ சொல்றாங்க வயசாகுதுன்றதுக்காக அவங்க பிள்ளை கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சேன்.
ஆ.
பிள்ளைக்கே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது நாங்கள் பிள்ளை பதினெட்டு வயசு முடிஞ்ச பின்னாடி நாங்கள் கல்யாணம் பண்றோங்க.
ஆ. அப்படிதான் சொல்லுவீங்க. நாங்க இப்படி போன பிறகு சொந்தக்கார வீட்டுக்கோ அல்லது பக்கத்து ஊர்லயோ கொண்டு போயிட்டு நீங்க திருமணத்தை முடிச்சிருவீங்க. ஆனா அதெல்லாம் எங்க கிட்ட நடக்காது. உடனடியா நீங்க என்ன பண்றீங்க, ஸ்டேஷனுக்கு வந்து எழுதி கொடுங்க, பத்தொன்பது வயசு முடியிற வரைக்கும் என் பிள்ளைக்கு திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு கையோட எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கப்பா. கான்ஸ்டபிள் எல்லாரையும் ஐயரும் சேர்த்து தான் கூப்பிடு. ஏய் வாப்பா தம்பி, ஏய் வாப்பா.
விட்டுங்கண்ணா, விட்டுங்கோ, என்ன மன்னிச்சிடுங்க அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க, இந்த தப்பு செய்ய மாட்டேன். அண்ணே பெருமாளனே, நீ ஒரு உண்மையினை அறிவாயன்னே. அண்ணே பெருமாளனே, நீ ஒரு உண்மையினை அறிவாயன்னே. அண்ணே பெருமாளனே, நீ ஒரு உண்மையினை அறிவாயன்னே.
அண்ணே பாத்தீங்களா, அதாவது படிக்கிற பிள்ளைங்களை பாதியிலே நிறுத்திட்டு அவங்க சொந்தம் விட்டு போயிடக்கூடாது, சொத்து விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பிள்ளையோட படிப்பை நிறுத்தி உடனடியா அவங்களுக்கு இந்த
ஆமாங்க, போயிடக்கூடாது. ஆ நிறுத்தி.